திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தில் அருளிச் செய்த அநபாயரைக் குறிக்கும் 10 இடங்கள். திருச்சிற்றம்பலம். பாயிரம். மேய இவ்வுரை கொண்டு விரும்புமாம் சேயவன் திருப்பேரம்பலம் செய்ய தூய பொன்னணி சோழன் நீடூழிப்பார் ஆயசீர் அநபாயன் அரசவை. திருமலைச் சிறப்பு. கையில் மான் மழுவர் கங்கை சூழ் சடையில் கதிரிளம் பிறைநரும் கண்ணி ஐயர் வீற்றிருக்கும் தன்மையினாலும் அளப்பரும் பெருமையினாலும் மெய்யொளி தழைக்கும் தூய்மையினாலும் வென்றி வெண்குடை அநபாயன் செய்யகோள் அபயன் திருமணத் துவோங்கும் திருக்கயிலாய நீள்சிலம்பு. திருநாட்டுச் சிறப்பு. நற்றமிழ் வரைப்பின் ஓங்கு நாம்புகழ் திருநாடு என்றும் பொற்றடம் தோளால் வையம் பொதுக்கடிந்து இனிது காக்கும் கொற்றவன் அநபாயன் பொன்குடை நிழல் குளிர்வது என்றால் மற்றதன் பெருமை நம்மால் வரம்புற விளம்பலாமோ. திருநகரச் சிறப்பு. அன்ன தொல்நகருக்கு அரசு ஆயினான் துன்னு செங்கதிரோன் வழி தோன்றினான் மன்னுசீர் அநபாயன் வழிமுதல் மின்னு மாமணி பூண்மனு வேந்தனே. எம்பிரான் இயற்பகை நாயனார் புராணம். சென்னி வெண்குடை நீடு அநபாயன் திருக்குளம் புகழ் பெருக்கிய சிறப்பின் மன்னு தொல்புகழ் மருதநீர் நாட்டு வயல் வளம் தர இயல்பினில் அளித்து பொன்னி நல்நதி மிக்கநீர் பாய்ந்து புணரி தன்னையும் புனிதம் ஆக்குவதோர் நன்னெடும் பெரும் தீர்த்தமுன் உடைய நலம் சிறந்தது வளம் புகார் நகரம். எம்பிரான் எறிபத்த நாயனார் புராணம். பொன்மலை பொலிவென்று ஓங்கப் புதுமலை இடித்துப் போற்றும் அந்நெறி வழியே ஆக அயல்வழி அடைத்த சோழன் மன்னிய அநபாயன் சீர் மரபின் மா நகரமாகும் தொல்நெடும் கருவூர் என்னும் சுடர்மணி வீதி மூதூர். எம்பெருமான் சண்டேச நாயனார் புராணம். சென்னி அபயன் குலோத்துங்க சோழன் தில்லை திருவெள்ளை பொன்னின்மயம் ஆக்கிய வளவர் போரேறு என்றும் புவிகாக்கும் மன்னர் பெருமான் அநபாயன் வரும் தொல் மரபின் முடிசூட்டும் தன்மை நிலவு பதியைந்தின் ஒன்றாய் நீடும் தகைத்தது அவ்வூர். எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமிகள் புராணம். எம்பிரான் சிவனே எல்லா பொருளும் என்று எழுதும் ஏட்டில் தம்பிரான் அருளால் வேந்தன் தன்னை முன் ஓங்கப் பாட அம்புய மலராள் மார்பன் அநபாயன் என்னும் சீர்த்தி செம்பியன் செங்கோல் என்ன தென்னன்கூன் நிமிர்ந்தது அன்றே. எம்பெருமான் புகழ்ச்சோழ நாயனார் புராணம். அந்நகரில் பாரளிக்கும் அடலரசர் ஆகின்றார் மன்னு திரு தில்லை நகர் மணிவீதி அணிவிளக்கும் சென்னி நீடு அநபாயன் திருக்குளத்து வழிமுதலோர் பொன்னிநதி புரவலனார் புகழ்ச்சோழர் எனப் பொலிவார். எம்பெருமான் கோட்சங்க சோழ நாயனார் புராணம். மந்திரிகள் தமையேவி வள்ளல்கொடை அநபாயன் முந்தை வரும் குலமுதலோர் ஆயமுதல் செங்கண்ணார் அந்தமில் சீர் சோணாட்டில் அகல்நாடு தொறுமணியார் சந்திர சேகரன் அமரும் தானங்கள் பல சமைத்தார். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் அநபாயர் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.